பேச்சாளன் தமிழ் பேசினால் அந்த சபைக்கு புரியுமா? இதை முன்னிறுத்த வேண்டும் இந்த மாநாடு என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். புழங்க வேண்டும் தமிழ், அதிகார மையங்களில் புழங்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் புழங்க வேண்டும், கல்வி கூடங்களில் புழங்க வேண்டும், ஆலயங்களில் புழங்க வேண்டும். நீதிமன்றத்தில் தமிழுக்கு எவ்வளவு போராடி கொண்டிருக்கிறோம். தன்னிடம் கட்டணம் பெற்றுக்கொண்டு ஒரு பாமரன் தனக்கு புரியாத மொழியில் தன்னுடைய வழக்கு உரையாடப்படுவதை பார்த்து என்ன துன்பப்படுவான் என்பதை அவன் நிலையில் இருந்தல்லவா நீங்கள் உணர வேண்டும். தனக்கு சாதகமாக பேசுகிறானா இந்த வழக்கறிஞன், தனக்கு எதிராக பேசுகிறானா என்பதையே அறியாமல் பணம் கொடுத்து நிலத்தை ஒத்தி வைத்து விட்டு, நிலத்தை குத்தகைக்கு விட்டுவிட்டு, நிலத்தின் ஒரு பகுதியை விற்றுவிட்டு வழக்கறிஞருக்கு கட்டணம் தருகிற ஒரு பாமரன் எப்படி கருதுவான்? அவனுக்கு மொழி புரிய வேண்டாமா? இது அவன் நாடு அல்லவா? அவன் நீதிமன்றம் அல்லவா? அவன் கட்டிய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட நீதிமன்றத்தில், அவன் கட்டிய வரிப்பணத்தில் படித்த ஒரு நீதிபதி அவனுக்கு எதிரான மொழியில் தீர்ப்பு சொல்லுகிறார், அவனுக்கு எதிரான மொழியில் வழக்கறிஞர் வாதிடுகிறார் என்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஐயா வீரமணி அவர்கள் இன்றைக்கு அற்புதமாக பேசினார். ரொம்ப அருமையான பேச்சு. ஒரு மூத்த எனக்கு அவர் தொண்ணூறு வயது, நம்புவீங்களா நீங்க? தொண்ணூறு வயதில் எவன் ஒருவன் கூன் விழாமல் இருக்கிறானோ அவன் ஆயுள் நூறை கடப்பான். தமிழர்கள் கொஞ்சம் நிமிர்ந்து நில்லுங்கள், வளையாதீர்கள், வளைய விடாதீர்கள். வயிறு வெளியே தெரியக்கூடாது, முதுகெலும்பு நிமிர்ந்து நிற்க வேண்டும், அண்ணாந்து நடைபோட வேண்டும். இதை ஒரு கொள்கையாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வைத்துக் கொண்டால் ஆயுள் நீளும், நம் அடையாளம் நீளும் என்பதை கருதி கொள்ளுங்கள். அவர் சொல்லிவிட்டு போனார், மற்ற போதையும் விட இப்போதுதான் தமிழுக்கு ஆபத்து அதிகம் என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லி போனார். மிக தலையாய கருத்தாக அதை நான் நினைக்கிறேன். முன்பெல்லாம் நம்மை கா பாதுகாப்பதற்கும் போராடுவதற்கும் ஒரு தமிழ் அறிஞர் கூட்டம் இருந்தது, தமிழ் தலைவர்களின் கூட்டம் இருந்தது. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நமக்கு வந்திருக்கிற ஆபத்து கலாச்சார ஆபத்து, மொழி ஆபத்து, பண்பாட்டு ஆபத்து. இவைகளையெல்லாம் தாண்டி அடுத்த தலைமுறைக்கு மொழியை கொண்டு செல்வது என்பது நம்முடைய உறுதிப்பாட்டிலும் வைராக்கியத்திலும் இருக்கிறது என்பதாக நான் கருதுகிறேன். இந்த மன்றத்தில் நான் ஒரு செய்தி சொல்லப் போகிறேன். நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் நகல் எடுக்கப்பட்டவை என்று ஒரு கூட்டம் புறப்பட்டிருக்கிறது.
அவர்கள் கம்பராமாயணத்தை, இது கம்பன் தமிழில் எழுதினாலும் வால்மீகியின் நகல் என்றும், காளிதாசன் கடன் கொடுத்தது என்றும், துளசிதாசர் கடன் கொடுத்தது என்றும் ஒரு கூட்டம் கருதுகிறது. அதெல்லாம் கூட பரவாயில்லை. ஆமாம், மூல மொழியில் அவன் எழுதினான், நான் வாங்கி எழுதினேன் என்று கம்பரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான். அதனால் அது கூட பிழை இல்லை. ஆனால் திருவள்ளுவர் வடமொழியிலிருந்து தமிழ்படுத்தினார் திருக்குறளை என்று சொல்வதற்கு தமிழ்நாட்டில் ஒருவனுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும் என்று பாருங்கள். தமிழறிஞர்கள் பதில் சொல்ல வேண்டாமா? இல்லை என்று ஆதாரம் காட்ட வேண்டாமா? வடமொழி மரபு என்பது என்ன? தர்மார்த்த காம மோட்சம் என்பது. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், இதுதான் வடமொழி நிரல் நிறை. ஆனால் தமிழில் எழுதிய திருவள்ளுவன் என்ன எழுதினான்? அறம், பொருள், இன்பம், வீடு என்று எழுதினான். வீடு எங்கே? மோட்சம் அங்கே. தமிழில் வீடு எங்கே? என் தமிழ் பெருமகனுக்கு தெரிகிறது அறம் கண்ணுக்கு முன்னால் நிற்கும் பெரும்பொருள், பொருள் கண்ணுக்கு தெரிந்த பெரும்பொருள், இன்பம் உடல் வழியாக மன வழியாக தூக்கும் ஒரு பெரும்பொருள், உணரும் பெரும்பொருள். இந்த மோட்சம் என்பது உணராத பொருள். இந்த உணராத பொருளை அவன் தன்னுடைய நிரல் நிறையில் வைத்துக் கொள்ளவில்லை திருவள்ளுவன், தூக்கி எறிந்து விட்டான். எது எது எங்கள் உடம்பின் வழி உணவின் உணர்வின் வழி உணரப்படுவதோ புழங்கப்படுவதோ அதை மட்டும்தான் நான் தமிழ் செய்வேன். அறம், பொருள், இன்பம், வீடு உன்மரபு, கண்ணுக்கு தெரியாதது, தூக்க முடியாதது, அறியாதது, புலனாகாதது, அது எனக்கு தேவையில்லை. என் ஐம்புலன்களுக்கு எட்டியதை மட்டும்தான் நான் உண்மை என்று ஒப்புவேன், அதை மட்டும்தான் தமிழ் செய்வேன் என்பது திருவள்ளுவருடைய முடிவு. இதை முடிச்சிட்டு எங்க தமிழ் சமஸ்கிருதத்திலிருந்து திருவள்ளுவன் நகல் செய்தான், எங்கள் மொழிதான் அந்த மொழி என்று சொல்வதற்கு தமிழர்களை படையெடுத்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, பேசலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம். அறிவார்ந்த திருக்கூட்டம் இது. அறிவார்ந்த பெருமக்கள் மேடையில் இருக்கிறார்கள். இவர்களை பார்த்து நான் பெருமை உறுகிறேன். ஆனாலும் நீண்ட சொற்பொழிவாற்றக்கூடிய மேடை இது அல்ல என்பதை நான் அறிவேன். காரணம், இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருமே சொற்பொழிவாளர்கள் என்பதை நான் உணர முடிகிறது. மேடையில் மட்டுமல்ல, இந்த சபையிலும் பல சொற்பொழிவாளர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அறிவார்ந்தவர்கள், திறனாய்வு தெரிந்தவர்கள், தமிழ் என்னும் கடலுக்குள் தரைவரைக்கும் போனவர்கள். இங்கு பல பேர் இந்த மன்றத்திலும் இருக்கிறார்கள். உங்களுக்கு முன்னால் நான் இதை சொல்வதற்கு காரணம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல. ஊடக உறவுகள் நிறைய வந்திருக்கிறார்கள். இந்த ஊடகத்தின் வழி தமிழின் இளைஞர் உலகத்தை சென்றடைய வேண்டும் என்றுதான் நான் இவ்வளவு நேரம் உரையாற்றினேன். நண்பர்களே, ஒரு செய்தி.
தலையாய செய்தி ஒன்று உண்டு. இந்த சபையின் சராசரி வயதை நான் கணக்கிட்டு பார்த்தேன். நான் மேடைக்கு போனால் மேடையில் அமர்ந்திருப்பவர்களை மட்டும் கவனிக்க மாட்டேன். எத்தனை பேர் எந்தெந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார் என்பது ஒரு பார்வையில் தெரிந்துவிடும். யாருக்கு பிறகு நான் அமர்ந்திருக்கிறேன் என்று பார்ப்பேன். என் வலப்பக்கம் யார், இடப்பக்கம் யார், இவர்கள் யாரும் என்னுடைய உரைக்கு இடைஞ்சலாக இருக்க மாட்டார்களே என்று கணக்கு போட்டு பார்த்துக் கொள்வேன். என் மனதை காயப்படுத்தக்கூடிய வல்லி வலிமை இங்கு யாருக்காவது இருக்கிறதா என்று பார்ப்பேன். யாருக்கும் சிக்க மாட்டேன். நான் சபையையே பார்த்து கொண்டிருப்பேன். இந்த சபையில் யார் தலையசைக்கிறார்கள், யார் அண்ணாந்து பார்க்கிறார்கள், யார் கரம் இருந்தும் கரவொலி செய்கிறார்கள், யார் கரம் இருந்தும் கரவொலி செய்யவில்லை, எவர் முகத்தில் புன்னகை இருக்கிறது, எவர் முகத்தில் புன்னகை பொருந்துகிறது, யாருக்கு முகத்தில் புன்னகையை செய்வதற்கே முகமில்லாதவர்கள் எத்தனை பேர் என்றெல்லாம் நான் கணக்கு போட்டுக் கொண்டிருப்பேன். அப்போது தெரிந்தது இந்த சபையின் வயது என்ன என்று கணக்கு போடு வைரமுத்து என்று என் உள்ளுணர்வு சொல்லியது. கணக்கு போட்டேன். ஐம்பத்து ஐந்து முதல் அறுபத்து ஐந்து வரை இந்த சபையின் சராசரி வயது. வேந்தர் அவர்களே, தமிழ் இயக்கத்தின் ஏழாவது மாநாட்டில் இந்த சபையின் சராசரி வயது முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்தாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு நாங்களும் துணை இருப்போம் என்ற உறுதிப்பாட்டை நான் உங்களுக்கு தருகிறேன். நண்பர்களே, வீரமணி ஐயா அவர்கள் சொல்லி போனதில் ஒரு கருத்தை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். இதுதான் என் நிறைவு செய்தி. எதிர்காலத்தில் மொழியை வளர்க்க வேண்டும் என்றால் தொழில்நுட்பத்தோடு தமிழை இணைக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். மிக முக்கியமாக நான் சொல்வது அதுதான். இனிமேல் தலைவர்கள் வந்து காப்பாற்றுவார்கள், தமிழறிஞர்கள் வந்து காப்பாற்றுவார்கள் என்பதெல்லாம் இருக்கட்டும், நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கு இந்த நிலைக்கு பேரறிஞர் அண்ணாவும் பெரியார் அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் இந்த இந்த மாநாட்டின் ஆணிவேராக இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆனாலும் எதிர்காலத்தில் தமிழை காப்பாற்றுகிற பொறுப்பை தலைவர்கள் வசம் ஒப்படைக்காமல் ஒவ்வொரு தமிழன் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுக்கு நீங்கள் வர வேண்டும். அதாவது ஜாதியை அழிப்பதற்கு பல பேர் போராடினார்கள், தொழில்நுட்பம் வந்துதான் அதை அழிக்க முடியும். பேதங்களை அழிப்பதற்கு பலர் போராடினார்கள், தொழில்நுட்பம் தான் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் எவனோ ஐரோப்பாவில் எவனோ செய்த ஒரு கண்டுபிடிப்பு நம்முடைய பேதங்களை களைய பார்க்கிறது. இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளில் இந்த பேதங்கள் எல்லாம் களையப்படுவதற்கு பெருவாய்ப்பு இருக்கிறது. தொழில்நுட்பம் என்பது பொதுவுடைமை செய்யப்பட்டால் வரும். அடுத்து வருவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு வந்த பிறகு இதுவரைக்கும் இருந்த உலகத்தை துடைத்து இந்து மகா சமுத்திரத்திலும் வங்காள விரிகுடாவிலும் பசிபிக் கடலிலும் அட்லாண்டிக் கடலிலும் தூக்கி எறிந்து விடலாம் என்று தோன்றுகிறது. செயற்கை நுண்ணறிவு நான் பார்த்தேன்.
நானும் என் மகனும் உட்கார்ந்து செயற்கை நுண்ணறிவோடு விளையாடி கொண்டிருந்தோம். ஒரு சூழல் சொல்லுங்கப்பா, இந்த செயற்கை நுண்ணறிவு கவிதை எழுதும்னா. ஒன்று சொன்னேன், அதனிடம் சொன்னேன், ஆஸ்திரேலியாவிலிருந்து ஆறு பறவைகள் இந்தியா நோக்கி வலசை வருகின்றன, கடல் மேல் பறந்து கொண்டிருக்கின்றன. ஒரு கப்பல் கிடக்கிறது. கப்பல் தளத்தில் ஒருவன் துப்பாக்கியை வைத்திருக்கிறான். அவன் பொழுதுபோக்காக சுட்டான். பறந்த பறவைகளில் இரண்டு அந்த தளத்தில் வீழ்ந்து இறந்து விட்டன. மிச்சம் நான்கு பறவைகள். அந்த நான்கு பறவைகளும் மனநிலை என்ன? அவைகள் மீண்டும் வலசை வந்த பறவைகள் இந்திய கரையை அடையுமா? மீண்டும் ஆஸ்திரேலியாவே சென்று திரும்புமா? இந்த செத்துப்போன பறவைகளுக்கு அந்த நான்கு பறவைகளும் அனுசரிக்கிற துக்கம் என்ன? அந்த பறவைகளின் மனநிலை என்ன? இந்த பின்னணியில் ஒரு கவிதை சொல் நுண்ணறிவே என்று கேட்டேன். முப்பதாவது வினாடியில் நான் எழுத முடியாத கவிதையை அது எழுதி காட்டியது. வியந்து போனோம். இது வரும் எதிர்காலத்தில் பெரியாரை பற்றி ஒரு கட்டுரை வரைக என்று கேட்டால் மனிதன் வரைய மாட்டான். செயற்கை நுண்ணறிவு பெரியாரை பற்றி இதுவரை வராத கோணத்தில் ஒரு கட்டுரை வரைய முடியுமா என்று கேட்டால் செயற்கை நுண்ணறிவு வரைந்து கொடுக்கும். தலையங்கத்தை இனிமேல் செயற்கை நுண்ணறிவு எழுதும். காகிதங்கள் எல்லாம் கடந்து போன பிறகு மொத்த எழுத்துக்கள் இந்த தொழில்நுட்பத்துக்கு மாறிவிடும். ஒலி அதிலே வரும். எனக்கு லதா மங்கேஷ்கர் பாடிய பாட்டை சித்ராவின் குரலில் பாட முடியுமா என்று கேட்டால் அது பாடும். டி எம் சௌந்தரராஜனுடைய பாட்டை இன்று வருகிற நான் பாட முடியுமா என்று கேட்டால் அது பாடி காட்டும். இதெல்லாம் செயற்கை நுண்ணறிவில் வருகிறது. இதில் நமது பண்பாடு சிதையாமலும், நம்முடைய தனிமனித எண்ணங்கள் கொன்று விடாமலும், நம்முடைய பாரம்பரியத்தை சிதைய விடாமலும் இதை இந்த செயற்கை நுண்ணறிவுக்குள் கொண்டு சேர்ப்பது எப்படி என்பதுதான் எதிர்காலத்தின் மிகப்பெரிய கேள்வி. இந்த விஞ்ஞான கேள்வியை விதைத்துவிட்டு விடைபெறுகிறேன். தமிழர்கள் ஆவன செய்வார்கள். நன்றி, வணக்கம்.